Hello friends, welcomes to Homemaker Vlog Tamil. இன்றைக்கி சிக்கன்பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. சிக்கனை சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா பொடியெல்லாம் சிக்கனோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு கப் பாஸ்மதி அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே சிக்கனுக்கும் ரைஸுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து செஞ்சோன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகும். வாசனைக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ரைஸை பொறுத்து விசில் வந்து மாறுபடும். இன்றைக்கி நான் India Gate basmati rice use பண்ணியிருக்கேன். அதுக்கு ரெண்டு விசில் வச்சாலே போதும். அதுக்கு மேலே வச்சோன்னா ரைஸ் குழஞ்சிரும். கடையில் வாங்குகிற லூஸ் அரிசியாக இருந்தால் அதுக்கு மூணு விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. விசில் வச்சதும் ஒரு கால் மணி நேரம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்முடைய சிக்கன்பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். ரைஸும் குழையாமல் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Homemaker Vlog Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.